போடே ரகிட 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 ஹு ரகிட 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 ஹு ரகிட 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 ஹு ரகிட ரகிட ரகிடா. ஏய், என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க என் ஏரியாவில் வந்து? ஒழுங்கா ஓடிருங்கடா, என்ன சுட்டு விடுவேன் சுட்டு. இந்தம்மா என்னம்மா படுத்துருக்கிற, எந்திரிம்மா, சுட்டு விடுவேன். விட்டுக்கிற முறை கண்ணை ஓடுங்கடா, தலை தெறிக்க பீக்க விட்டு. அப்படி இந்த பயம் இருக்கணும். அடே ஃப்ரீ ஃபயரு, ஒழுங்கா கலவை பூச தெரியாதடா. காம்பவுண்ட் ஒழுங்கா கட்டாத விட்டு பாரு, நான் சந்தில் மாட்டிக்கிட்டேன்டா. நான்லாம் என்னடா உங்களுக்கு துரோகம் பண்ணேன்? ஒருத்தர் வேறு கழுத்துல துரோகம் வேறு எமோட்டு போடுறான்டா, த்ரோன் எமோட்லாம். உங்களுக்குலாம் நான் என்னடா துரோகம் பண்ணேன்? இப்படி மாட்டிக்கிட்டேனேடா. என்னை பற்றி என்னடா நினைப்பானுங்க எனிமிலாம்? பாடுறா, மாட்டிக்கிட்டா டூபு அடிக்கிட்டாலும் நினைக்க மாட்டான்டா. இப்படியாடா சதி வேலை பண்ணுவீங்க நீங்களாம்? உங்களாம் நம்பி எப்படா நான் விளையாடுறது? பாரு, ஒருத்தன் மாட்டிக்கிட்டானேன்னு கவலையே இல்லாத விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. எங்கள் கில்டு லீடரு சைடெல்லாம் பூந்து வர்றாரேடா. அதுவும் பார்த்தியாடா, ஒன்னாலடாடி ஃப்ரீ ஃபயரே. ஒருத்தன் வந்து என்னை முதுகுலேயே அடிச்சு கொள்றான். ஒரு ஈ இறக்கமில்ல அதை அடிக்கிறானேடா. சிக்கனாக செத்தடா. அவன் பாரு, என்னை இவ்வளோ மும்முரமாக வெறி கொண்டு அடிக்கிறானுங்கடா. ஏன்டா ஃப்ரீ ஃபயரே இப்படி பாடாப்படுத்துறேன்? நான் ஒன்று ரெண்டே பேர் தான்டா, ஏன்டா இப்படி? அவன் என்னை அடிக்காத விட மாட்டேனே முடிவு பண்ணிட்டான்டா. சோத்துலேயே மாட்டிக்கிட்டேடா. ஹெல்மெட் ஏன்டா ஒரு காங்கிரீட் ஒழுங்கா பூச மாட்டீங்கடா?